அல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவரை விசுவாசிக்கிற ஒரு மனிதன், ஆண்டவர் உயிரோட எழுந்து விட்டார், எனக்குள்ளே இருக்கிறார் என்று விசுவாசிக்கிற மனிதனை எந்த ஒரு பயமும் மேற்கொள்ள முடியாது. இயேசு சிலுவையிலே ஜெயித்தார். இந்த ஒரு வார்த்தையை கேட்கும் பொழுது ஆச்சரியமா இருக்கும். இயேசு AK-47 எடுத்து ஜெயித்தார் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். AK-47 வச்சு எதிரிகளெல்லாம் சுட்டு தள்ளிட்டாரியா அப்படின்னு. இயேசு கிறிஸ்து ஒரு பெரிய வாளை எடுத்துகிட்டு போய் ஜெயிச்சுட்டு வந்தார் அப்படின்னு சொன்னால் அது கரெக்டாக இருக்கும். ஆனால் இயேசு சிலுவையிலே ஜெயித்தார். சிலுவை என்ன? சிலுவைன்னா அவ்வளோ பெரிய ஆயுதமா? அதை வைத்து எதிரிகளை வீழ்த்த முடியுமா? இந்த உலகத்திலே யாருடைய ஞானத்திற்கும் எட்டாத ஒரு ஜெயம் அந்த ஜெயம். அல்லேலூயா. உலகத்துக்கு தோன்றுகிற பைத்தியமாய் தெரிகிற ஜெயம் அந்த ஜெயம். ஆனால் இந்த உலகத்திலேயே சிறந்த என்றென்றைக்கும் நிற்கக்கூடிய ஒரு ஜெயம் என்னவென்றால் அதுதான் சிலுவையிலே ஆண்டவர் ஜெயித்தது. ஆமென், அல்லேலூயா. சிலுவை என்றாலே அது ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். தூக்கு கயிறு அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன வரும்? எப்பா ரொம்ப மோசமானது, அந்த கயிறில் எத்தனை பேரை கொன்று போட்டாங்களோ, அது மரணத்தை கொடுக்கக்கூடியது. அப்படி தான் ஜனங்கள் என்ன செய்வாங்க, நினைப்பாங்க. ஆனால் இந்த சிலுவை இதை விட கொடுமையானது. தூக்கு கயிறு கூட அப்படி கழுத்தை நெரிச்சு தான் கொல்லும். ஆனால் இந்த சிலுவையில் ஆணி அடித்து குற்றுயிராக அவர்கள் அப்படியே புலம்பி புலம்பி சாவாங்களாம். அதனால் சிலுவை மரணம் என்பது உச்சக்கட்ட மரண தண்டனையாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு மரணத்தையும் கூட இயேசு பயமே இல்லாமல் எதிர்கொண்டு மரணத்தையே ஜெயித்து சிலுவையை புனிதமான ஒரு சின்னமாய் மாற்றிவிட்டார். உங்களுக்கு ஒன்று புரியுதா? ஒரு கொடூரமான சிலுவையவே ஆண்டவர் இன்னைக்கு புனிதமான சின்னமாக மாற்றிட்டாரு. நம்ம பாவமான வாழ்க்கையும் மாற்றி இருக்கிறாரு, நம்ம மோசமான வாழ்க்கையும் மாற்றிருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் என் கடன் வாழ்க்கையை அவர் மாற்றுவார், என் வியாதியான வாழ்க்கையை அவர் மாற்றுவார். ஏன்னா அவர் நினைச்சா எல்லாவற்றையும் மாற்ற முடியும். அதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? கொடுமையான சிலுவையவே இன்னைக்கு புனித சின்னமாய் மாற்றிவிட்டு போனவர் என் வாழ்க்கையிலும் இருக்கிற கொடிய நோய்களை அற்புதமாய் மாற்றுவார். என் வாழ்க்கையில் இருக்கிற தரித்திரங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். என் குடும்பத்துக்குள்ளே இருக்கிற குழப்பங்களை ஒரு முடிவாய் கொண்டு வந்து என் குடும்பத்தை சமாதானமாய் நடத்த போதுமானவர் என்பதை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. இயேசு ஜெயித்தார் என்று சொன்னால் அந்த ஜெயம் யாருக்குரியது? நமக்குரியது. அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது.
இப்போ அக்கிரா ஸ்கூலில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கிட்டா. அது யாருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்? ராஜேஷுக்கும் ஜாஸ்மினுக்கும். அக்கிராவுக்கு கூட புரியாது, ஏன் ஜெயிச்சோம்னே தெரில, ஓட சொன்னாங்க ஓடணும், நம்ம முதல்ல வந்துட்டோம்னு எல்லாம் சந்தோஷப்படுறாங்கன்னு சொல்லி அவ கூட சந்தோஷத்தை அனுபவிக்கிறாளோ இல்லையோ, ராஜேஷுக்கும் ஜாஸ்மினுக்கும் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். என் பிள்ளை ஜெயிச்சிருச்சு, ஒரு ஃபோட்டோ எடுத்து அப்படியே ஸ்டேட்டஸ் வச்சு அதை சந்தோஷமாக கொண்டாடுவாங்க. அதே போல தான் நம்முடைய ஆண்டவர் ஜெயிச்சிருக்கிறாருன்னா நாமளும் ஜெயித்து விட்டோம். அப்படித்தான் உங்கள் வாழ்க்கையில் 1000 தோல்விகள் உங்களுக்கு முன்பதாக இருக்கலாம். ஆனால் அத்தனை தோல்விகளையும் ஜெயமாய் மாற்றுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அப்போ நம்ம அதை குறித்து என்ன செய்யக்கூடாது? பயப்படவே கூடாது. அதை குறித்து என்ன செய்யக்கூடாது? பயப்படவே கூடாது. நீச்சல் பழக போகிறீங்க. அப்படி நீச்சல் பழக போகும்போது யாருக்குமே நீச்சல் தெரியாதவங்களா உங்கள் கூட இருந்தாங்கன்னா நீங்கள் எப்படி போய் தைரியமாக இறங்குவீங்க? உங்களுக்குள்ள பயம் வந்துடும். இதே நேரம் ஒரு நீச்சல் வீரர் நம்ம கூட இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன செய்வீங்க? சந்தோஷம். இதே மாதிரி தான் இந்த உலகத்தையே ஜெயித்தவர் உங்கள் கூட இருக்கிறதுனால உங்களுக்கு முன்பதாக இருக்கிற தோல்விகளை பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது. வாழ்க்கையே தோற்று போன மாதிரி இருக்கும். நமக்கு பின்னாடி வந்தவன்லாம் ஜெயிச்சுட்டு போகிற மாதிரி தெரியும். எல்லாருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கிறாங்க, நாம மட்டும்தான் இந்த நிலைமையில இருக்கிறோங்கிற ஒரு எண்ணம் வரும். இந்த எண்ணத்தை தான் உயிர்த்தெழுந்த ஆண்டவரால் நம்ம ஜெயிக்க போகிறோம். இன்னைக்கு காந்தியடிகளை பற்றி பேசுகிறோம், இன்னும் எத்தனையோ மா மனிதர்களை பற்றி, அவங்க மரணத்தை பற்றி பேசி அவங்க மரணத்தை கூட நம்ம நினைவு கூறுகிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து மாத்திரம் அந்த குரூப்ல இருந்து தனித்து ஒருவராக நின்று கொண்டிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவர் மரித்தார் தான். அவர் கொடூரமாக மரித்தார், மரண தண்டனை ஏற்றுக்கொண்டார், சிலுவையிலே மரித்தார். ஆனா அவர் மரித்தது மட்டுமல்ல, அவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார். இந்த வார்த்தையை சொல்லும் பொழுதுதான் ரொம்ப தைரியமா இருக்குது. நான் காலாண்டு பரீட்சையில் சரியா பரீட்சை எழுதாம ஃபெயில் ஆனேன், நிறைய பாடத்தில் அரை பரீட்சையிலையும் ஃபெயில் ஆனேன். ஆனால் முழு ஆண்டில் நான் தான் ஏன் ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறது எப்படி கெத்தா இருக்குது. இதே மாதிரி தான் அவர் ரொம்ப கொடூரமான முறையில் இந்த மரணத்தை சந்திச்சது உண்மை. ஆனால் ஜெய கிறிஸ்துவாய் வந்தார். பவுல் சொல்றார், 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் அதன் 14வது வசனத்தை வாசிக்க கேட்போமா? 1 கொரிந்தியர் 15:14. கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால் எங்கள் பிரசங்கமும் விருதா, உங்கள் விசுவாசமும் விருதா. கிறிஸ்து மரித்தார், அதோட முடிஞ்சிருச்சுன்னா நான் பிரசங்கம் பண்றதே வேஸ்ட்டு. நீங்க விசுவாசிக்கிறீங்களே அதுவும் வேஸ்ட்டு.
எப்போ அது பயனுள்ளதாய் மாறுது பார்த்தீங்களா? கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததுனால இன்னைக்கு நாங்கள் தைரியமாக பிரசங்கம் பண்ணுகிறோம். அல்லேலூயா. இன்னைக்கும் இந்த ஆராதனை வேளையிலையும் இந்த ஜூமில் பார்த்து கொண்டிருக்கிற, யூடியூப்பில் பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் இயேசு உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய போகிறார். உங்கள் சூழ்நிலைகளை மாற்றப் போகிறார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருளெல்லாம் விலகி வெளிச்சத்தின் தெய்வம் உங்கள் குடும்பத்துக்குள்ளே வரப்போகிறார் என்று சொல்வதற்கான தைரியம் எனக்கு எப்படி கிடைத்தது? உயிர்த்தெழுந்த ஆண்டவரை பார்க்கும்போது கிடைத்தது. அல்லேலூயா. இன்னைக்கு நீங்களும் அமர்ந்திருக்கிற இடத்துல விசுவாசிக்கணும். ஆண்டவரே, நீர் உயிரோட எழுந்தவர் ஆண்டவரே, என் வாழ்க்கையிலும் செத்து போயிருக்கிற காரியங்கள் உயிரடைய வேண்டும் ஆண்டவரே.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.